அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு ஆன்மீகம் தொடங்கும் இடம். ஆன்மீகம் தொடங்கும் இடம், தொடரும் இடம், உணரும் இடம், இறைவனின் இல்லம், தலைவனின் இருப்பிடம், அரசனின் உறைவிடம், எங்கும் நிறைந்திருக்கும் இறை சக்தியை உணர இறைவன் குடிகொண்டு இருக்கும் இடம்தான் இந்த கோவில். இந்த அற்புதமான கோவில். கோவிலை தேவஸ்தானம், ஆலயம், அம்பலம் மற்றும் தளி என்று மக்களால் கூறப்படுகிறது. அன்றைய காலத்தில் கோவிலை நிர்மாணிப்பது அரசனின் பொறுப்பு. கோவிலை நிர்மாணித்து அரசர்களால் பல கஷ்டப்படும் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிட்டியது. அர்ச்சகர்கள் பராமரிப்பு மற்றும் நிர்மாணிப்பு போன்ற வேலைகளின் மூலம் பல குடும்பங்கள் வாழ்ந்தன. கருஞ்சிலைகளுக்கு மந்திரத்தை உச்சரித்து இறைசக்தியை உருவேற்றினார்கள். இறைவன் சிலைகளிலும் இறங்கி அருள்பாலிப்பார் என்ற சமயவாதிகளின் நம்பிக்கையின் வழி. மனிதனின் நம்பிக்கை இறுதி மூச்சியிலும் திடமாக நின்றது என்றால் இறைவனின் நம்பிக்கையே. மனிதனுக்கு அசாதாரணமான நம்பிக்கை கொடுக்கும் இந்த கோவிலை பற்றின சூட்சமத்தை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே என்ற சிவவாக்கியரின் பாடலிற்கேற்ப கோவிலின் கட்டமைப்பு மனிதனின் உடலை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டது. பாத விரல்கள் கலசம், பாதங்கள் கோபுரம், பிரஜாபதியே கொடிமரம், தொப்புளே பலியிடம், இருதய கமலமே நந்தி, சிரசிற்குள்ளிருக்கும் சிவசக்தியே சிவலிங்கமாய் வெளியே காட்டினார்கள். ஜோதி வடிவமானவரே இறைவன். ஜோதி குடிகொண்டு இருக்கும் இடம்தான் இந்த உடல். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னியை மற்றும் சகசரம் உள்ளடங்கியது இந்த கோவில். உடல் என்னும் கோவில். நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்றுணர்ந்து இறைவனை வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.